ஹே, உனக்கு விஷயம் என்னன்னு தெரியுமா? நைன்டீன் நைன்டி ஒன்ல அமெரிக்காவை சேர்ந்த ஒரு லேடிக்கு கிரிட்டிக்கலான ஒரு பிரெயின் சர்ஜரி ஒன்று நடத்திருக்காங்க. எந்த அளவுக்கு கிரிட்டிக்கல்னா அவங்களோட பாடி டெம்பரேச்சரை டென் டிகிரி செல்சியஸ்க்கு கொண்டு வந்து உடம்புல இருக்கிற ரத்தத்தெல்லாம் ரிமூவ் பண்ணி ஹார்ட் பீட்டை டெம்பரவரியாக கொஞ்ச நேரத்துக்கு ஸ்டாப் பண்ணி வச்சு, கரெக்டாக சொல்லணும்னா இந்த கிளினிக்கலி டெட் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த அளவுக்கு அவங்கள கொண்டு வந்து தான் அந்த ஆப்ரேஷனை பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஆப்ரேஷன் என்னவோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஆனால் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் பேம் அப்படிங்கிற அந்த லேடி சொன்ன இன்ஃபர்மேஷன் தான் பயங்கர ஷாக்கிங்காக இருந்திருக்கு. அப்படி என்ன சொன்னாங்க? என்னாச்சு? ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கும் பொழுது டாக்டர்ஸ் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறத கண் கூட பார்த்ததா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி முடியும்? அவங்க தான் அன்கான்ஷியஸா இருந்தாங்கல்ல, அது மட்டும் இல்லாம அது ஒரு பிரெயின் சர்ஜரி வேற. அங்கதான் அவங்க செம்ம ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஆப்ரேஷன் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே ஏதோ ஒரு பெரிய வெளிச்சம் அவங்கள இழுத்ததா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம செத்து போனா அவங்க நிறைய சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்துருக்குறாங்க. அண்ட் ஆப்ரேஷன் தேட்டர்ல லைவா டாக்டர்ஸ் என்ன பேசிக்கிறாங்க, என்ன டூல்ஸை யூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்றதை முதற்கொண்டு கரெக்டா சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட டாக்டர்ஸ்லாம் மிரண்டு போயிருக்கிறாங்க. ஆனா இது எப்படி பாசிபிளா இருக்கும்னு நினைக்கிற? சிம்பிள், நம்ம பிரெயின் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். இந்த உலகத்திலே ரொம்ப காம்ப்ளிகேட்டடான டெக்னாலஜி எதுன்னு தெரியுமா? அது நம்மளுடைய ஹியூமன் பிரெயின் தான். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு நியர் டெத் சுச்சுவேஷனை ரீச் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதாவது ஆஃப்டர் லைஃபை இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஃபுல் பாடியுமே மெஷின்னால மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களுடைய சோல் ஆஃப்டர் லைஃப்க்கு போயிருக்குது. ஆனா அவங்களுடைய பிரெயின் இன்னும் பாடியோட கனெக்டா இருந்திருக்குது. அதனால தான் ஆஃப்டர் லைஃப்க்கு போயும் அவங்களோட பிரெயின் ரொம்பவே ஆக்டிவா அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே ஞாபகத்துல வச்சிருந்திருக்கு. அப்போ நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம பிரெயின் ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் ஆக்டிவா இருந்து நம்ம லைஃப் டைம்ல இருந்த பெஸ்ட் மெமரிஸ் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி ஃபிளாஷ் பண்ணோம்னு சொல்றதெல்லாம் கூட உண்மைதானா? ம் இது மட்டும் இல்லாம நிறைய நம்ப முடியாத மிராக்குலஸான விஷயங்களெல்லாம் நம்ம பிரெயின் ரொம்பவே அசால்ட்டா பண்ணும். ஆமாவா? எந்த மாதிரியான மிராக்குலஸான விஷயங்கள் சொல்லு? ஆரம்பிக்கலாமா? The way you think that changes your life அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம டே டு டே லைஃப்ல பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நம்ம கரெக்டாக பண்ணுவோம். ஆனால் ஒரு சில டைம்ஸ் ஏதாவது சில விஷயங்களை நம்ம வித்தியாசமாவோ இல்லை கொஞ்சம் தப்பாவோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் வர திட்டு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா சின்னதாக ஒரு பூச்சி கடிச்சா அந்த இடத்த சொரியணுன்றதுல இருந்து பசிச்சதுன்னா சாப்பிடணுன்ற வரைக்கும் நமக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே கொடுக்கறது நம்மளுடைய பிரெயின் தான். வெளியில இருந்து பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் நம்ம பிரெயின் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டீஸ்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா தெரிஞ்சாலும் அதையும் தாண்டி உண்மையாலுமே நம்ம பிரெயின் தான் இந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்க்குதா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய அமேசிங்கான விஷயங்களை நம்ம பிரெயின் பண்ணிட்டு இருக்கு. இப்படி நம்ம பாடியில இருக்கிற மொத்த ஸ்பேர் பார்ட்ஸையும் ஃபுல் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற ஒரே ஆர்கன் எதுனா அது நம்மளுடைய ஹியூமன் பிரெயின் தான். அப்படி என்னென்ன மாதிரியான வேலைலாம் இது பார்க்குதுன்னு தெரியுமா?
ஃபர்ஸ்ட், நம்ம பாடியில் நமக்கு ஏதாவது ஒரு டேமேஜ் ஏற்பட்டதுன்னா உடனடியாக அங்கே இருக்கிற நர்வ்ஸ் பிரெயினுக்கு ஒரு எலக்ட்ரிக் சிக்னல் ஒன்று அனுப்பும். இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு. அப்படி அந்த எலக்ட்ரிக் சிக்னலை வெரிஃபை பண்ணுற பிரெயின் ஓகே அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு இன்னொரு ஒரு சிக்னல் அனுப்பும். அதுதான் நமக்கு ஏற்படக்கூடிய பெயின். அப்படி பிரெயின் கொடுக்குற இந்த பெயினை வச்சு தான் நம்ம கண்டுபிடிப்போம் அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு உடனடியாக நம்ம டாக்டர் கன்சல்ட் பண்றதுக்கு போயிடுவோம். ஆனா இந்த அளவுக்கு தெளிவா வேலை செய்யற பிரெயினால அதாலேயே பெயினை உணர முடியாது. இந்த ரீசன்னால தான் நியூரோ சர்ஜன்ஸ்லாம் பேஷண்ட்ஸுக்கு ஃபுல் பாடி அனஸ்தீஷியா கொடுக்காம பேஷண்ட் கான்சியஸ்ல இருக்கும் பொழுதே அவங்களுடைய கபாலத்தை ஓபன் பண்ணி பேஷண்ட் கூட கடலை போட்டுட்டே ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ரெண்டாவது, நம்ம ஏதாவது ஒரு புது இடத்துக்கு போயிருக்கோம் அப்படின்னாக்கா அன்னைக்கு நைட் நமக்கு தூக்கமே வராது. இந்த படங்கள்லாம் கூட ஒரு ஃபேமஸ் டைலாக் வரும், புது இடம் இல்லையா அதனாலதான் உனக்கு தூக்கம் வரலன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம காலையில எழுந்துக்கும் பொழுது ஏதோ நாலு பேர் சேர்ந்து நம்மள தர்மடி அடிச்ச மாதிரி நம்ம உடம்பு ஃபுல்லா பயங்கரமா வலிக்கும். இதுக்கு காரணமும் யாருன்னு பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய பிரெயின் தான். நம்ம ஒரு புது இடத்துக்கு வந்திருக்கோம், இந்த இடத்துல நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து இருக்கலாம், அதனால நம்ம எப்பவுமே அலர்ட்டா இருக்கணும். இம்பார்ட்டண்டா ஏதாவது மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கும்பொழுது தூங்கி வழிஞ்சிட்டு தூங்க வேண்டிய நேரத்துல சுத்தமா தூங்க விடாம பயங்கர அலர்ட்டா இருக்கும் நம்மளுடைய பிரெயின். அது தூங்காம இருக்கிறது மட்டும் இல்லாம மத்த ஸ்பேர் பார்ட்ஸ்லயும் நான் எப்ப வேணாலும் உங்க தூக்கத்துல கல்ல போட்டுருவேன், ஸோ அலர்ட்டா இருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணிடும். இந்த மாதிரி நம்மளுடைய left side of the brain அது தூங்காம இருக்கிறது மட்டும் இல்லாம பாடியிலயும் அந்த டிஸ்கம்ஃபர்ட்டை கிரியேட் பண்றதுனால தான் நமக்கு தூக்கமும் வரமாட்டேங்குது, காலையில எழுந்துக்கும் பொழுது ரொம்பவே டயர்டா ஃபீல் பண்றோம். மூணாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கேட்டகரி நம்ம நாட்டின் குடிமகன்கள். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, குடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி பேசுவாங்க, அதுக்கப்புறம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் நானா இப்படிலாம் பேசினேன் அப்படின்னு ரொம்பவே அப்பாவியா கேட்பாங்க. பேசிக்கா இதுல நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ஆல்கஹாலை கன்சியூம் பண்றதுனால சில கெமிக்கல் ரியாக்ஷன் நம்ம உடம்புல ஏற்படும். இந்த கெமிக்கல் ரியாக்ஷன்லாம் பிரெயினுக்கு போகக்கூடிய சிக்னலை தற்காலிகமா நிறுத்தி வச்சிரும். அதனால ஏதாவது ஒரு புது விஷயம் நடந்தது அப்படின்னாக்கா நம்ம பிரெயினால அதை ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஸோ பிரெயினுக்கு போகக்கூடிய சிக்னல்ஸ்லாம் கட் ஆகுறதுனால இந்த மாதிரி குடிச்சிருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்றது அவங்களுக்கே தெரியாது. ஸோ மோஸ்ட்லி இந்த குடிக்கிறவங்க கிட்ட எல்லாம் போய் நீங்க எதுக்காக குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை மறக்கத்தான் அவளை மறக்கத்தான் அப்படின்ற மாதிரி டைலாக்லாம் விடுவாங்க. காரணம், கொஞ்ச நேரத்துக்கு அவங்களை சுத்தி நடக்கிற எல்லா விஷயத்தையுமே அவங்க மறந்துடுவாங்க. நாலாவதா, நம்ம ஹாப்பியா இருக்கும் பொழுதும் நம்ம கண்ணுல இருந்து தண்ணி வரும், நம்ம சோகமா இருக்கும் பொழுதும் நம்ம கண்ணுல இருந்து தண்ணி வரும். நம்ம சோகமா இருக்கோம் அப்படின்னா நம்ம அழுகுறோம், அதனால நம்ம கண்ணுல இருந்து தண்ணி வருது. ஆனா நம்ம சந்தோஷமா இருக்கும் பொழுது கூட நம்ம கண்ணுல இருந்து தண்ணி வருதே, ஏன்? இதுக்கு காரணமும் நம்மளுடைய பிரெயின் தான். நம்ம பிரெயின்ல இருக்கக்கூடிய ஹைப்போதலமஸ் அப்படிங்கிற இந்த பார்ட்னால ஸ்ட்ராங் ஹாப்பினஸுக்கும் ஸ்ட்ராங் சேட்னஸுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க தெரியாது. ஐயே இது எதுக்கு ஃபீல் பண்ணுதுன்னு தெரியலையே, சரி பொதுவாக ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டு விட்டுருவோம்னு சொல்லிட்டு அழ சொல்லி கண்ணுக்கு ஆர்டர் போட்டுரும் நம்மளுடைய பிரெயின். அதனாலதான் நம்ம சந்தோஷமா இருக்கும் பொழுது கூட நம்ம கண்ணுல இருந்து தண்ணி வருது. அதை தான் நம்ம ஆனந்த கண்ணீர் அப்படின்னு சொல்றோம். அஞ்சாவது, நம்ம நைட்டு தூங்குறது எதுக்காகனா நம்ம ஃபுல் பாடிக்கு ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக தான். அதாவது நம்ம பாடியில இருக்கிற எல்லா ஸ்பேர் பார்ட்ஸுமே ரெஸ்ட்ல தான் இருக்கும். ஆனா அந்த சமயம் கூட கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காம புதுசா கமிட் ஆன ஜோடி மாதிரி நைட்டு ஃபுல்லா சங்கீத சுரங்கள் பாடிட்டு ரொம்பவே ஆக்டிவா இருக்கும் நம்மளுடைய பிரெயின். ஆனா ஆக்டிவா இருந்து என்ன பிரயோஜனம், நம்ம ஃபுல் பாடி ரெஸ்ட்ல தானே இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்கதான் பிரெயின் ஸ்மார்ட்டான ஒரு வேலையை பார்க்கும். அன்னைக்கு நடந்த விஷயத்தை பத்தி மட்டும் யோசிக்காம சீரியல் வில்லி மாதிரி எப்பயோ நடந்த விஷயங்கள் எல்லாம் ரெக்கார்ட் அண்ட் ரீவைண்ட் பண்ணி அதுக்கெல்லாம் ஒரு லாஜிக்கல் செயினை பில்ட் பண்ணி என்ன மாதிரியான சொல்யூஷன் இதுக்கு செட் ஆகும் அப்படின்றதெல்லாம் உட்காந்து யோசிச்சு நமக்கு ரொம்ப நாளா தொந்தரவு கொடுத்துருக்கிற ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் சொல்யூஷனை ஈஸியா கண்டுபிடிச்சிடும் நம்மளுடைய பிரெயின். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு, அதுக்கு இம்மீடியட்டா சொல்யூஷன் வேணும்னா பாயை போட்டு படுத்து தூங்கிடுங்க, மற்றதெல்லாம் நம்மளுடைய பிரெயின் பார்த்துக்கோ. ஆறாவது, நம்ம பிரெயினுக்கு ஒரு சூப்பர் பவர் இருக்கு. நம்ம ஏதாவது ஒரு வாசனையை நுகர்ந்தோம்னா அதை பத்தியான ஃபுல் மெமரிஸுமே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வர பவர் நம்ம பிரெயினுக்கு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், யாராவது சமைச்சிட்டு இருக்கும்பொழுது நம்ம ஸ்மெல் பண்ணோம்னா இது அப்படியே எங்க பாட்டி சமைக்கும் பொழுது இருந்த ஞாபகங்களை கொண்டு வருது அப்படின்னு சொல்றது, இல்ல ஒரு பழைய புத்தகத்தை எடுத்து நுகர்ந்து பார்த்தோம்னா அப்படியே அப்ப இருந்த ஞாபகங்களை கொண்டு வருது அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் காரணம் இந்த ஸ்மெல் சென்ஸ் அப்படிங்கிறது நம்ம மூளையில இருக்கக்கூடிய லிம்பிக் சிஸ்டம்க்கு கனெக்ட் ஆயிருக்கிறது தான். ஸ்பெசிஃபிக்கா பிசிக்கலி, எமோஷனலி, சைக்காலஜிக்கலி ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய ஒரு பகுதி. இந்த மாதிரியான நிறைய அமேசிங்கான விஷயங்களை பண்ணக்கூடிய நம்ம பிரெயினுக்கு கூட ஒரு வீக்னஸ் இருக்கு. நம்ம பிரெயினால ரியாலிட்டிக்கும் இமேஜினேஷனுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க தெரியாது. நம்ம ஏதாவது ஒரு பயங்கரமான பேய் படம் பார்த்துட்டு வந்தோம்னா அன்னைக்கு ஃபுல்லா அதோட ஞாபகமா இருக்கிறது, எங்க பார்த்தாலும் ஷேடோஸ் தெரியுற மாதிரி இருக்கிறது, இல்ல ஒரு சில பேர் இந்த டிவி சீரியல்ஸ், வீடியோ கேம்ஸ்க்கெல்லாம் அடிக்டிவா இருக்கிறதுக்கு காரணமும் இதுதான். Finally, around the world maximum நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கெட்ட பழக்கம், அலாரம் அடிச்ச உடனே அதை ஆஃப் பண்ணிட்டு தூங்குறது. இந்த மாதிரி ஆஃப் பண்ணிட்டு தூங்குனா அது எந்த அளவுக்கு நம்மளுடைய பிரெயினை டிஸ்டர்ப் பண்ணும்னு தெரியுமா? அலாரம் அடிச்ச உடனே எழுந்து அதை ஸ்னூஸ்ல போட்டுட்டு மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிருவோம். அந்த அலாரம் சத்தத்தை கேட்டா அடுத்த நிமிஷம் நம்மளுடைய பிரெயின் எழுஞ்சிரும். ஆனா நம்ம எழுந்துக்காம இருக்கிறதுனால நம்மளுடைய பிரெயின் அந்த இடத்துல கொஞ்சம் தடுமாறும். அந்த இடத்துல அது என்ன பண்ணும்னா அடுத்தது ஒரு நைன்டி மினிட்ஸ்க்கான ஸ்லீப் சைக்கிளை கிரியேட் பண்ணி அதுக்கான கெமிக்கல்ஸை நம்ம பாடியில ரிலீஸ் பண்ணிட்டு நம்மள டீப் ஸ்லீப் மோட்ல போட்டுரும். இந்த ரீசன்னால தான் ஒரு சில பேர் அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல எழுந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் தூங்குறதெல்லாம் நடக்குது. ஒரு சில பேருக்கு அடுத்த பத்து நிமிஷத்துல மறுபடியும் ஒரு அலாரம் அடிக்கும். இந்த தடவை வேற வழியே இல்லாம எழுஞ்சிருவாங்க. ஆனா நம்ம பிரெயின் முன்னாடியே ரிலீஸ் பண்ண அந்த கெமிக்கல்ஸ்லாம் கொஞ்சம் கூட கிளியர் ஆகாம ஃபாகியா நம்மளுடைய பாடியில இருக்கும். இது நம்மள ஒரு ஜோம்பி ஜோன்ல எடுத்துட்டு போய் விட்டுரும். ஸோ இந்த கெமிக்கல்ஸ்லாம் நம்மளுடைய பாடியை ரொம்பவே டயர்டா வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம நம்மளால கொஞ்ச நேரத்துக்கு எந்த விஷயத்துலையுமே ஒழுங்கா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. இந்த கெமிக்கல்ஸ்லாம் நம்ம பாடியில இருந்து கம்ப்ளீட்டா கிளியர் ஆகிறதுக்கு ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட எடுக்கும்ன்ற மாதிரி ரிசர்ச்சர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. அலாரம் அடிச்சதுன்னா அதை ஸ்னூஸ்ல போடாம டக்குன்னு எழுஞ்சிக்கிறது நல்லது. ஸோ that நம்மளோட பிரெயின் பாடி ரெண்டுமே ஆக்டிவா இருக்கும்.
அப்போ நான் வேணா யூஸ்வலாக எழுந்துக்கிற டைமுக்கு ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே அலாரமை செட் பண்ணிடுறேன். ஸோ that brain release பண்ண அந்த கெமிக்கல்ஸ்லாம் நாலு மணி நேரத்தில் கிளியர் ஆகிடும். எப்படி ஐடியா? ஓகே, அப்போது ஆறு மணிக்கு அலாரம் வைக்கலாம். அப்போ தான் பத்து மணிக்கு ஷார்ப்பாக எழுந்துக்க முடியும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ்க்கு மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். நன்றி.